சிவகங்கை மாவட்டம் குடியிருப்பு பகுதியில் தனியார் மதுபான கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சாஸ்தா நகர் பொதுமக்கள் ஆட்சியரிடம் புகார். மானாமதுரையில் இருந்து சிவகங்கை செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் தனியார் மதுபான கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அப்பகுதி மக்கள் மனு அளித்துள்ளனர். மானாமதுரை மாநகராட்சி ஒன்றாவது வார்டு சாஸ்தா நகர் பகுதியில் உள்ள கல்குறிச்சி தீத்தான்குளம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருவதாகவும், அப்பகுதியில் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் விடுதி, அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வருவதாகவும், அப்பகுதியில் மாவட்ட நிர்வாகம் தனியார் மதுபான கடை அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும், அந்த கடைகளை வேறொரு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மனு அளித்துள்ளனர். அப்பகுதியில் தனியார் மதுபான கடைகள் அமைந்தால் அந்த வழியாக பள்ளி செல்லவே மாணவிகள் அச்சப்படுகிற நிலை ஏற்படும். மேலும் மது பிரியர்கள் மது அருந்துவிட்டு ஆபாசமாக பேசுவதும் அரை நிர்வாணத்தோடு சுற்றித் திரிவதும் இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
மாவட்ட ஆட்சியர் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தேவகோட்டை வட்டம் கண்டதேவிக்கு பிற்காவுக்கு உட்பட்ட உஞ்சனை வருவாய் கிராமம். உஞ்சனை வருவாய் கிராமத்திற்கு உள்ளடங்கிய குசவந்தானி வயல் கிராமம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இங்கே வசித்து வர்றாங்க. கிட்டத்தட்ட காலம்னா ஊர் உருவானப்போ அங்கே அந்த கிராமமும் உருவானது. அப்போ குசவந்தானி வயல் கிராமத்திற்கு மயானம்னு ஒன்று இருக்குது. அந்த மயான பாதை வந்து முற்றிலும் வந்து த ஒரு தனிநபருக்கு வந்து சாமிநாதன் ம தட்சிணாமூர்த்தி சாமிநாதன் தட்சிணாமூர்த்தி என்பவருக்கு தனிநபருக்கு பட்டா போட்டு கொடுத்து அந்த கம்மாய்க்கு போகிற நீர்வரத்து கால்வாயை வந்து முற்றிலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அதில் வந்து அந்த வரத்து கால்வாயில் வந்து வேளாண்மை பொறியியல் துறையிலிருந்து ஒரு பண்ணைக்குட்டை அமைச்சு பண்ணைக்குட்டை அந்த மழை மழை பெஞ்சு நல்ல மழை பெஞ்சு கம்மா மருகா போகிற நிலையில் இப்போ தற்சமயம் எங்கள் கிராமம் இருக்குது. எங்கள் கிராமத்துக்கு வந்து கல்லையல் ஊராட்சியில் வந்து பதினாலு கிராமம் உள்ளடங்கிய கிராமத்தில் இந்த குசவந்தானி கிராமமும் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து மருகா போகக்கூடிய நிலைமையில் இப்போ எல்லா கம்மாயும் நிரம்பி நிற்கும் பட்சத்தில் அந்த வரத்து அந்த கொல பண்ணக்குட்டை வேளாண்மை பொறியியல் துறையினால் அமைக்கப்பட்ட பண்ணக்குட்டை ரொம்பி போயிருக்கு. ஆனால் அந்த கம்மா வறண்டு போய் கிடக்கு. இந்த கிராமத்து மக்கள் வந்து விவசாயம் செய்கிறதுக்கு சுத்தமாக ரெண்டு வருஷமாகவே விவசாயம் செய்ய போகவும் முடியல, விவசாயம் செய்ய முடியாது. அந்த விஷயமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி ஏற்றுக்கிட்டேன். அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கலெக்டர் ஐயா ராஜாராம் ஐயா இருக்க பட்சத்தில் அவர்கிட்ட பல ப மன மனுக்கள் கொடுக்கப்பட்டிருந்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மனுக்கள் பூரா இன்னைக்கு வந்து ஒரு ஃபைலாக கொடுக்க வந்திருக்கான். அந்த ஃபைலை வந்து இன்னைக்கு இப்போ தற்சமயம் இப்போ விவசாய மக்கள்லாம் வந்து தினக்கூலி வேலை செய்கிறவங்க அவங்களாம் தன்னுடைய சொந்த நிலத்திலே வந்து விவசாயம் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு அபல நிலை வந்ததுனால எல்லாருமே விட்டு சேர்ந்து சரி மறுபடியும் மறுபடியும் நம்மளுடைய போராட்டங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு எங்களுடைய போராட்டம் கண்டினியூவாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதிலிருந்து எந்த வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு கொடுத்தான், வட்டாட்சியருக்கு மனு கொடுத்தான், மாவட்டாட்சியருக்கு மனு கொடுத்தான், மக்களுடைய முதல்வர் திட்டத்தில் மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கையுமே இது வரைக்குமே இல்லை. அந்த மனுக்கள் பூரா இன்னைக்கு பயிலாக்கப்பட்டிருக்கு. பயிலாக்கப்பட்டு கடைசியில் விடையே தெரியாததுனால தன்னுடைய சொந்த நிலத்தில் கூட உழைச்சி பிழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் வந்து அனைத்து பேரும் கூடியிருக்கிறோம். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு கவனத்துக்கு எடுத்துக்கொண்டு சிறப்பாக ப- மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிலை மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிலையாக கருதி அதை செஞ்சு கொடுக்குமாறு மக்களின் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். என்னுடைய பேர் ராமலிங்கம். சொந்த கிராமம் வந்து பள்ளிவயல்.